உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அமெரிக்க அதிபர் donald trump 180 நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுக்கு வரியை அதிகரிச்சாரு. அதனுடைய விளைவை உலக நாடுகள் அமெரிக்கா உட்பட சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிளாக் மண்டேன்னு சொல்றாங்க. அதாவது உலக அளவுல இருக்கிற அனைத்து சந்தைகள்லையும் கடுமையான வீழ்ச்சி இருக்கிற திங்கட்கிழமையை black monday அப்படிங்கிற ஒரு டேர்ம் மூலமாக குறிப்பிடுறாங்க. அப்படி ஒரு black monday ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவில் இருக்கிற அதிபர்கள், அங்க இருக்கிற பொருளாதார சிக்கல்கள் உலகம் முழுக்க என்ன மாதிரியான பாதிப்புகளை இது வரைக்கும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இப்ப இருக்கிற பிரச்சனையினுடைய தீவிரம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதனால ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரீவிசிட் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது டீகோட் பை வெங்கட். முதல்ல நம்ம பார்க்க போறது the great depression of 1929. 1920ல இருந்து 30 வரைக்கும் ஆன காலகட்டத்துல அமெரிக்காவுல பங்குச்சந்தை அப்படிங்கிறது மிக பிரபலமாச்சு, தீவிரமாக வளர்ந்துச்சு. நிறைய பேர் வந்து அதுல பணத்தை போட்டோம்னா கண்டிப்பாக பல மடங்கு நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பி அதுல முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை ஒரு வகையில ஸ்பெகுலேட்டிவ் பபுள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒருத்தவங்க சொல்ல சொல்ல ஒரு ஹைப் கொடுத்து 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 அதுல எல்லாரும் போய் முதலீடு பண்ண ஆரம்பிப்பாங்க. லைக் நம்ம இப்ப M&M சொல்றோம் இல்லையா, நீங்க 10 ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாவை தரோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சேர்ப்பாங்க. ஒரு கட்டத்துல அது உடஞ்சு அது ஒரு ஃப்ராட் ஸ்கீம் அப்படிங்கிறது தெரிஞ்சு எல்லா பணமும் வீணா போகும்ல. அப்படி ஒரு ஸ்பெகுலேஷன் தான் அப்போ இருந்த பங்கு சந்தையிலும் இருந்துச்சு. அதனால பலரும் முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போய் நிறைய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா வங்கிகள்கிட்ட இருந்து கடன் வாங்கி அதை எடுத்துட்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போட ஆரம்பிச்சாங்க. அப்படி போய்கிட்டு இருந்த ஒரு கட்டத்துல அமெரிக்காவினுடைய உற்பத்தி துறை ஒரு கட்டத்துல ஸ்டாக்னேட் ஆக ஆரம்பிச்சது, அதாவது தேங்க ஆரம்பிச்சது. அதுக்கு மேல குரோத் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல தான் அந்த ஸ்பெகுலேட்டிவ் பபுள் வெடிக்க ஆரம்பிச்சது. இதுக்கு மேல அந்த இடத்துல பெரிய ப்ராஃபிட் வராது, எல்லாம் இறங்க போகுது அப்படிங்கிற தகவல் கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிக்க ஒரு பேனிக் ஏற்படுது, பதற்றம் ஏற்பட்டு எல்லாரும் அதை விற்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விற்கும் போது கடுமையான சரிவு ஏற்படுது. 1929ஆம் ஆண்டின் அக்டோபர் 29ஆம் தேதி, அது ஒரு வியாழக்கிழமை, அன்னைக்கு மட்டும் 33 மில்லியன் ஷேர்கள் விற்கப்பட்டுச்சு, அதுவும் குறைந்த விலைக்கு. அந்த வியாழக்கிழமைய இப்போ வரைக்கும் பிளாக் தேர்ஸ்டே அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சரிவு அப்ப ஏற்பட்டுச்சு. இந்த சரிவினால அந்த முதலீட்டாளர்கள் மட்டும் பாதிக்கப்படல, அந்த முதலீட்டாளர்களுக்கு கடன் கொடுத்த வங்கிகளும் பாதிக்கப்படுறாங்க. இப்ப மாதிரி வங்கிகள் அப்போ பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் இல்லை, நம்மளுடைய டெபாசிட்ஸ்க்கான இன்சூரன்ஸ் போன்ற முக்கியமான அம்சங்கள்லாம் அப்போ இல்லை. இப்ப இருக்கிற மாதிரி சென்ட்ரலைஸ்டு கண்ட்ரோல்ல அப்ப இருந்த வங்கிகள்ல நிறைய சின்ன சின்ன வங்கிகள் இருந்தாங்க. அந்த வங்கிகள் எல்லாமே பாதிக்கப்பட்டாங்க. நிறைய வங்கிகள் மூடுற நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சு. இந்த கிரேட் டிப்ரெஷன் அப்படிங்கிறது 1929 தொடங்குச்சு. ஆனா பல ஆண்டுகளாக நீடிச்சிச்சு. அப்போ அமெரிக்கனுடைய அதிபராக இருந்தவர் ஹெர்பர்ட் ஹூவர். இந்த பிரச்சனையை அமெரிக்காவை தாண்டி சர்வதேச அளவிலையும் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சது. சர்வதேச நாடுகளும் இதுல பாதிக்கப்பட்டாங்க. இந்த பிரச்சனையில இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு அமெரிக்காவுக்கான எக்ஸ்போர்ட்டை அதிகரிக்கணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க அப்ப இருந்த முக்கியமான நாடுகள். அப்போ கிரேட் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்றவங்க தான் முக்கியமான எக்கனாமிஸா இருக்காங்க. அது போக ஒரு 14 நாடுகள் சர்வதேச வர்த்தகத்துல முக்கியமான நபர்களாக இருந்தாங்க. இந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு தங்களுடைய எக்ஸ்போர்ட்டை அதிகரிக்கணும், அப்பதான் தங்களுடைய ட்ரேட் டெபிசிட்டை குறைச்சு நம்மளுடைய பொருளாதாரத்தை காப்பாத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்படி வரும்போது அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ஹெர்பர்ட் ஹூவர் அதிகமாக டரிஃப் விதிக்கிறார். இப்ப எப்படி donald trump tariff, அதாவது வரி விதிப்பு அதிகரிக்கிறாரோ அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்குள்ள இம்போர்ட் ஆகிற பொருட்களுக்கு வரியை அதிகரிக்கிறாரு. இதுக்கு எதிராக அந்த நாடுகளும் அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்கள் மேல வரி விதிப்பை அதிகரிக்கிறாங்க. ஆல்ரெடி பொருளாதாரம் பிரச்சனையில இருக்கு, இப்போ இந்த வரி விதிப்பு பிரச்சனை வேற சேர அங்க இன்னும் பெரிய பிரச்சனை ஏற்படுது. அந்த காலகட்டத்துல மட்டும் அமெரிக்காவினுடைய ஏற்றுமதி 70% சரிஞ்சிருக்கு. அதே நேரம் அமெரிக்காவினுடைய இறக்குமதி 69% சரிஞ்சிருக்கு. ஒட்டுமொத்தமா உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுக்குமே இதன் மூலமா பிரச்சனை ஏற்பட்டு பொருளாதார மந்த நிலை, வேலை வாய்ப்பு இழப்பு, உணவு தட்டுப்பாடுன்னு கடுமையான பிரச்சனைகள். இதோட சேர்த்து இரண்டாம் உலக போர்னு 1941 வரைக்கும் இந்த பிரச்சனை நீடிச்சது. இந்த காலகட்டத்தை தான் the great depression அப்படின்னு சொல்றாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அமெரிக்கானுடைய அதிபராக இருந்த ஹெர்பர்ட் ஹூவர் அவரும் ரிப்பப்ளிகன் கட்சியை சேர்ந்தவர் தான். இப்போ donald trump இருக்கார் இல்லையா, அதே கட்சியில தான் அவரும் இருந்தாரு. அதுக்கப்புறமா பிராங்க்லின் டி ரோஸ்வெல்ட் அவர் அதிபரானதுக்கு பிறகு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனையை குறைச்சிட்டு வந்து 1941க்கு பிறகு இந்த பிரச்சனையை முழுமாக சரியாகி அதுக்கப்புறமாக அமெரிக்கானுடைய பொருளாதாரம் திரும்பவும் உயர ஆரம்பிச்சது. இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின அந்த கிரேட் டிப்ரெஷன் பத்தி 2 நாளுக்கு முன்னாடி donald trump சொன்னது என்னன்னா, அப்போ அந்த டரிஃபை உயர்த்தினார்ல ஹெர்பர்ட் ஹூவர், அது ஒரு கட்டத்துல குறைக்கப்பட்டுச்சு. ஆனா donald trump என்ன சொல்றாரு, அப்படி நம்ம குறைக்காம இருந்திருந்தோம்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும், அமெரிக்கா இன்னும் பெரிய இடத்துக்கு போயிருக்கும் அப்படிங்கிறது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து. ஆல்ரெடி ஒரு பிரச்சனை, அதுல இந்த டரிஃப் பெரிய பிரச்சனை ஏற்படுத்துது, அதை குறைச்சதுனாலதான் அதுல இருந்து மீண்டு வர முடிஞ்சது அப்படிங்கிறது தான் ஹிஸ்டரி. ஆனா donald trump அது தவறு அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்தே donald trump இப்ப என்ன மனநிலையில இருக்காரு, அதாவது தான் விதிச்ச இந்த வரியில பின்வாங்க போறது இல்லை அப்படிங்கிறத மட்டும் தெளிவா donald trump தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமா புரிய வச்சிருக்காரு. அமெரிக்கானுடைய அடுத்த மிகப்பெரிய பொருளாதாரம் சார்ந்த ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது இன்னொரு ரிப்பப்ளிகன் அதிபர் இருந்தபோது தான் நடந்துச்சு. அது 1971ல தி நிக்சன் ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதிபராக இருந்தவர் ரிப்பப்ளிக் கட்சியை சேர்ந்த தி நிக்சன். அவர் அதிபராக இருக்கும்போது அமெரிக்காவுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. இன்ஃபிளேஷன், அதாவது விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது அதிகமாச்சு, வேலைவாய்ப்பு குறைய ஆரம்பிச்சது, டாலருடைய மதிப்பும் சரியறதுக்கு ஆரம்பிச்சது. அதுக்கு காரணமாக இருந்தது தி பிரெட்டன் வுட் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பொருளாதார சிஸ்டம் தான். அது என்ன பிரெட்டன் வுட் சிஸ்டம் அப்படின்னு கேட்டோம்னா, அமெரிக்காவினுடைய டாலருக்கு நிகராக தங்கத்தை மதிப்பாக வைப்பது. இதுதான் வந்து அந்த பிரெட்டன் வுட் சிஸ்டம் சொல்றது. அதாவது ஒரு அவுன்ஸ் தங்கத்துக்கு $35 அப்படிங்கிற ஒரு மதிப்பு வந்து பிக்ஸ் பண்ணப்பட்டுச்சு. இதன் மூலமா என்ன ஆச்சுன்னா, ஐரோப்பிய நாடுகள் டாலர்களை அதிகமாக வாங்குறதுக்கு முன் வந்தாங்க. ஏன்னா டாலரும் கோல்டும் ஒண்ணு அப்படிங்கிற அடிப்படையில நிறைய நாடுகள் டாலர்களை அதிகமாக வாங்கி சேமிச்சு வச்சாங்க. இப்படி நிறைய நாடுகள் டாலரை வாங்க முன் வந்ததுனால அமெரிக்கனுடைய மத்திய வங்கி என்ன பண்ணாங்கன்னா, அதிகமாக டாலரை பிரிண்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால என்ன ஆச்சு, அமெரிக்கா கிட்ட இருந்த தங்கத்துக்கான இருப்பை விட புழக்கத்தில் இருக்கிற டாலருடைய மதிப்பு அப்படிங்கிறது 4 மடங்கு அதிகமாயிருச்சு. அதோட டாலரினுடைய மதிப்பும் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இதனால என்ன ஆயிருச்சுன்னா, அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுடைய விலை ரொம்ப சீப் ஆயிருச்சு, ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்களுடைய விலை ரொம்ப அதிகமாயிருச்சு. இதனால அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு சந்தை வெளியே குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதிகமாக டாலர்களை அச்சிட்டு வெளியே சுட்ட விட்டதுனால இன்னொரு பிரச்சனையும் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுச்சு. அமெரிக்கா கிட்ட இருந்து டாலர்களை வாங்கி சேர்த்து வச்ச நாடுகள் அந்த டாலர்களை திரும்ப கொடுத்து எங்களுக்கு தங்கமா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அமெரிக்காவால கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி நிக்சனுக்கு எழுந்துருச்சு. ஏன்னா அவங்க கிட்ட டாலருக்கு நிகரான தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி ஆகிற பொருட்களுடைய விலை சீப்பா இருக்கிறதுனால உள்நாட்டுல உற்பத்தி அப்படிங்கிறது பாதிப்புக்குள்ளாகுது. அங்க வேலை வாய்ப்பு வந்து குறையுது, விலைவாசி உயருது. இதனால அமெரிக்காவினுடைய டாலருக்கான மதிப்பு, அதாவது விலை மதிப்பு சொல்லல, ஒரு ரெஸ்பெக்டாவே அமெரிக்காவினுடைய டாலருக்கான மதிப்பு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால நிக்சன் என்ன பண்றாரு, இந்த பிரெட்டன் வுட்ஸ் சிஸ்டத்துல இருந்து வெளியேறதான் நமக்கு ஒரே வழின்னு சொல்லி அதை அறிவிக்கிறாரு. அந்த சிஸ்டத்துல இருந்து வெளியேறதுக்கு என்ன அர்த்தம்னா, இனிமேலு டாலருக்கும் கோல்டுக்கும் சம்பந்தம் இல்லை, ரெண்டினுடைய பிரைஸும் வெவ்வேறாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்ல, ஏற்கனவே 4 மடங்கு அதிகமாக வெளிநாடுகள்லாம் டாலரை வாங்கி வச்சிருக்காங்க. இப்ப அந்த டாலர்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு, ஒரு விலையை வந்து அமெரிக்கா கொடுக்கணும். அதனால நிக்சன் என்ன நினைச்சாருன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம டாலரினுடைய மதிப்பை டீவேல்யூ பண்ணுவோம், இறக்குவோம் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சிஸ்டத்துல இருந்து வெளியே வந்தார். அவர் வெளியே வந்ததோட மட்டும் கிடையாது, அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுக்கு கூடுதலாக வரி விதிப்பையும் செஞ்சாரு. அது மட்டும் இல்ல, 90 நாட்களுக்கு வேஜஸ், அதாவது சம்பளத்தை வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சாரு. எந்தவித மாற்றமும் செய்யக்கூடாதுன்னு 90 நாட்களுக்கு வச்சாரு. ஆனா அது நீடிச்சிச்சு. இப்படி இந்த சிஸ்டத்திலிருந்து வெளியே வந்த உடனே அந்த ஆஃப்டர் ஷாக்ல அமெரிக்காக்குள்ளேயும் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. உலக நாடுகள் மத்தியிலும் பெரிய ஷாக்குனால பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. இந்த பொருளாதார பாதிப்பு ஏற்பட்ட காலத்தை ஸ்டாக்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வளர்ச்சியும் ஸ்டாக்னண்டா இருக்கும், முன்னேற்றம் இல்லாம தேங்கி நிற்கும். அதே நேரம் ஹை இன்ஃபிளேஷன், விலைவாசியும் உயர்வாக இருக்கும். ஹை அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பும் ரொம்ப சரிஞ்சிருக்கு அப்படிங்கிற இந்த மூன்றத்தையும் சேர்த்து ஸ்டாக்ஃபிளேஷன் அப்படிங்கிற டேர்ம் மூலமாக சொன்னாங்க. அடுத்ததாக 1987 இந்த காலகட்டத்துல தான் black monday அப்படிங்கிற டேர்ம் வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டுச்சு. அப்போ பங்குச்சந்தை அப்படிங்கிறது அந்த பத்திரங்கள்ல இருந்து ஆன்லைனுக்கு போக ஆரம்பிச்சது, இன்டர்நெட் மூலமாக. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஏற்பட்ட நம்பிக்கையின்மை, பேனிக், இது எல்லாமே சேர்ந்து பங்குச்சந்தையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. 1987 அக்டோபர் 19ஆம் தேதி அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையில இருக்கிற டவ் ஜோன்ஸ் குறியீடு 22% குறைஞ்சிச்சு. இது கிரேட் டிப்ரெஷனுக்கு அப்புறம் ஏற்படுற மிகப்பெரிய சரிவு அப்படிங்கிறதுனால அதை வந்து black monday அப்படின்னு சொன்னாங்க. அமெரிக்க பங்குச்சந்தையில ஏற்பட்ட இந்த சரிவு அப்படிங்கிறது உலகம் முழுக்க பிரதிபலிச்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ அந்த black monday அப்படிங்கிற டேர்மை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் எப்பயுமே இப்படிப்பட்ட ஒரு பெரிய பொருளாதார சரிவு ஏற்படும் போதெல்லாம் அதுல பாதிக்கப்படுறது ஏழ்மை நிலையில இருக்கிற மக்கள் தான். அமெரிக்கா பார்க்க ஜொலி ஜொலிப்பா இருந்தாலும் அங்க உள்ளுக்குள்ள பொருளாதார ரீதியாகவும் இன ரீதியாகவும் பயங்கரமான பாகுபாடுகள் இருக்கு. அதெல்லாம் நம் வரலாறு பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. அந்த பாகுபாடுகள் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு முக்கியமான நபர் தான் மார்ட்டின் லூத்தர் கிங். அவரை பத்தின, அவருடைய வாழ்க்கையை பத்தின முழுமையான கதை விகடன் பிளேல ஆடியோ புக்காக இருக்கு. அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி கேளுங்க. 2000ஆம் ஆண்டுல ஏற்பட்ட .com bubble. .com பபுள்னா என்னன்னா, 1995களுக்கு பிறகு இன்டர்நெட் கம்பெனிஸ் மேல அமெரிக்க பங்கு சந்தைகள்ல பெரிய கிரேஸ் ஏற்படுது. நிறைய முதலீட்டாளர்கள் .comனு பேர் வச்ச நிறைய கம்பெனிகள் மேல முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்டர்நெட் அப்படிங்கிறது ஒரு தொழில்நுட்பம் புரட்சிகரமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால அதுல முதலீடு பண்ணோம்னா பெரிய அளவுல வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நம்பிக்கை. அப்படி அந்த நம்பிக்கையை பயன்படுத்திக்கிட்டு நிறைய நிறுவனங்கள் என்ன பண்ணாங்கன்னா .com அப்படிங்கிற சும்மா ஒரு பேரோட தங்களை பங்கு சந்தையில லிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. உங்ககிட்ட வந்து முறையான தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு ப்ராடக்ட் இருக்காது, ஒரு சேவையை கொடுக்க மாட்டாங்க. ஆனா விளம்பரத்துக்கு அதிகமாக செலவு பண்ணி இந்த மாதிரியான முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக பங்குச்சந்தையில லிஸ்ட் ஆனாங்க. அப்படிப்பட்ட நிறுவனங்கள் மேல கண்மூடித்தனமாக எந்த விதமான அனாலிசிஸும் பண்ணாம நிறைய பேர் முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்டெல், IBM, Cisco போன்ற நிறுவனங்கள்லாம் இருக்காங்க. ஆனா அதை தாண்டி இப்படி ஏராளமான நிறுவனங்கள் டம்மியாக இந்த மாதிரி லிஸ்டிங்குள்ள வராங்க. அவங்க மேலெல்லாம் முதலீடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பெரிய கிரேஸ் உருவாகுது. ஆனா ஒரு கட்டத்துல 2001 நெருங்கும் போது பொருளாதார மந்தநிலை ஏற்படுது, முதலீடுகள் குறைய ஆரம்பிக்குது. இப்படி முதலீடுகள் குறைய ஆரம்பிச்ச உடனே எதுவுமே இல்லாம இந்த பங்கு சந்தை முதலீடுகளை மட்டுமே வச்சு சும்மா கம்பெனி நடத்திட்டு இருந்த பல நிறுவனங்கள் செய்வதறியாது திகைச்சு அந்த நிறுவனங்கள்லாம் வருமானம் இல்லை அப்படிங்கிற விஷயம் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அதையடுத்து ஒரு பெரிய பதற்றம் ஏற்பட்டு இந்த .com மேல இருந்த அந்த ஸ்பெகுலேட்டிவ் பபுள்னு சொல்லுவோம்ல, ஒரு பெரிய அபரிதமான யோசிக்காத ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த பபுள் உடஞ்சி வெடிச்சு செதறுது. இதன் மூலமாக அமெரிக்க பங்குச்சந்தை பெரிய சரிவை சந்திச்சது. அமெரிக்காவினுடைய பொருளாதாரமும் அதை தொடர்ந்து சரிய ஆரம்பிச்சது. இதனுடைய தாக்கம் உலகம் முழுக்கவே இருந்துச்சு. இந்த .com bubble பஸ்ட்னால நாஸ்டாக் குறியீடு 39.3% சரிவை சந்திச்சது. 2000ல .com bubble first ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமாக அமெரிக்காவில் இருக்கிற ட்வின் டவர் மேல தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு. இதனால அமெரிக்கானுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு மந்த நிலையிலே இருந்துச்சு. இதுல இருந்து மீட்டு வர்றதுக்காக அமெரிக்கானுடைய மத்திய வங்கி என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை வந்து ரொம்பவே குறைச்சாங்க. அது அதிகமான அளவுல குறைச்சதுனால அதனுடைய பலன் வந்து தெரிய ஆரம்பிச்சது. முதலீடுகள் அதிகமாச்சு, மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகமாச்சு. இன்னொரு பக்கம் வங்கிகள் அதிகமாக வீட்டுக்கடன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வீட்டுக்கடன் கொடுக்க ஆரம்பிச்சதுல பிரச்சனை இல்லை. ஆனா ஆல்ரெடி கடன் வாங்கி அதை சரியா செலுத்த முடியாத நிலைமையில இருக்கவங்க, சரியா வருமானம் இல்லாதவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த செக்யூரிட்டிஸே இல்லாம எந்தவித பின்னணியும் இல்லாம லோன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனுடைய விளைவு பின்னாலதான் தெரிஞ்சது. 2005க்கு பிறகு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை மத்திய வங்கி கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்த ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல பொருளாதாரமும் திரும்பவும் ஒரு மந்த நிலைக்கு போக ஆரம்பிச்சது. இதனால பலருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சது. இன்ஃபிளேஷனும் அதிகமாச்சு.
இன்னொரு பக்கம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மத்திய வங்கி அதிகரிச்சதுனால வங்கிகளும் கடனுக்கான அந்த வட்டியை உயர்த்த ஆரம்பிச்சாங்க. இப்ப இருக்கிற மாதிரி ஃப்ளோட்டிங் ரேட்ஸை அப்பயே வந்து அமெரிக்கா பின்பற்றிட்டு இருந்தாங்க. அந்த ஃப்ளோட்டிங் ரேட்ஸ்னால அதிகமாக இஎம்ஐ செலுத்த வேண்டிய நிலைமைக்கு அந்த கடனை வாங்கினவர் தள்ளப்படுறாரு. இதனால அந்த கடனை வாங்கினவருக்கும் ஒரு ப்ரெஷர் ஏற்படுது. ஒரு கட்டத்துல பொருளாதாரம் இன்னும் மந்த நிலைக்கு போகவே இந்த கடனை வாங்கினாங்க இல்லையா, அவங்களால திரும்பி கடனை செலுத்த முடியல. அந்த கடனுக்கு பதிலாக அந்த வீடுகளை எல்லாம் வங்கிகள் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா அந்த வீடுகளை திரும்பவும் வித்து பணமாக்குறதுக்கான வழி வங்கிக்கிட்டே இல்லை. ஏன்னா யாருமே அந்த வீடுகளை வாங்குறதுக்கு முன் வரல. அதுக்கு இன்னொரு வழியாக இருந்ததுதான் மார்டேஜ் பேக்டு செக்யூரிட்டிஸ்ன்னு சொல்றது. இந்த கடன்களை எல்லாம் வேற ஒரு முதலீட்டாளர்கள் வேற ஒரு நிறுவனம் வாங்கிக்கும். அதை வாங்கிக்கிட்டு செக்யூரிட்டி பாண்டுகளாக முதலீட்டாளர்கள்ட்ட வெளியிடும். அதை வந்து முதலீட்டாளர்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடுக்கு வங்கிகளுக்குடைய பிரச்சனை கொஞ்சம் குறைக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த மெத்தட்லயுமே பெரிய பாதிப்பு ஏற்படவே ஒட்டுமொத்தமா பேங்கிங் சிஸ்டமே கிராஷ் ஆக ஆரம்பிச்சது. நிறைய வங்கிகள் திவாலாகிற நிலைமைக்கு வந்தாங்க. ஒரு சில வங்கிகள் அந்த வங்கிகளை வாங்கி அந்த திவால் நிலைமையில இருந்து காப்பாத்துனாங்க. ஆனா லீமன் பிரதர்ஸ் அப்படிங்கிற வங்கி மட்டும் அதுல இருந்து தப்பிக்க முடியல. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளாக நடத்திட்டு இருந்த அந்த வங்கியை மூடிட்டு போனாங்க, எங்களால இதை வந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி. இதை சப்பிரைம் லோன் மெல்டவுன் அப்படின்னு சொல்றாங்க இந்த விஷயத்த. இது உலகம் முழுக்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த எல்லா நாடுகளுக்கும் ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்னு கேட்டா இல்ல, இந்தியாவுக்கான தாக்கம் அப்படிங்கிறது குறைவாக தான் இருந்தது அந்த காலகட்டத்துல. ஆனா பல்வேறு நாடுகள் இதனுடைய தாக்கத்தை வந்து சந்திச்சாங்க. இதனுடைய ரிப்பிள் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சந்திச்சாங்க. ஒட்டுமொத்தமா உலகம் முழுக்க வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிச்சு, உற்பத்தி அப்படிங்கிறது குறைஞ்சிச்சு, விலைவாசி அப்படிங்கிறது உயர்ந்துச்சு. இதை தான் the great recession சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல அமெரிக்கனுடைய பங்குச்சந்தை 30ல இருந்து 50% வரைக்கும் சரிஞ்சிச்சு. அடுத்தது 2020ல கோவிட் பெருந்தொற்று காலம். எல்லாரும் வீட்டுக்குள்ள முடங்கிட்டாங்க. எக்கனாமிக் ஆக்டிவிட்டியே இல்லை. மக்களுக்கு வேலை இருக்குமான்னு தெரியல. வேலை இருக்கிறவங்களால வெளியே போய் பொருள் வாங்க முடியல. பொருள் வாங்க முடியாத சூழ்நிலையாலும் வெளியே போக முடியாத சூழ்நிலையாலும் தொழிலாளர்கள் கம்பெனிஸுக்கு வர முடியாத சூழ்நிலையினாலும் இன்னும் பல இடர்பாடுகளால நிறுவனங்களால தொழில் நடத்துறது கஷ்டமாச்சு. இதன் மூலமாக ஒட்டுமொத்த உற்பத்தியும் பாதிக்கப்பட்டுச்சு. அதன் விளைவு பங்குச்சந்தையில இருந்துச்சு. கடுமையான சரிவை உலகம் முழுக்க இருக்கிற அனைத்து நாடுகளும் அனைத்து பங்குச்சந்தைகளும் எதிர்கொண்டுச்சு. இந்த வரிசையில இப்போ 2025ல donald trump விதிச்சிருக்கிற வரி விதிப்புனால இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. இப்போ donald trump விதிச்சிருக்கிற வரியினால அமெரிக்காவுக்கு தான் முதல் பாதிப்புன்னு சொல்றாங்க பொருளாதார நிபுணர்கள். அமெரிக்காவுக்குள்ள இனி வர பொருட்களுடைய விலை அதிகரிக்கும், அந்த விலையை அமெரிக்க மக்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கிறதாகவும் பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனா donald trump என்ன சொல்றாரு, இந்த வரி விதிப்பு மூலமாக அமெரிக்கா திரும்பவும் ஒரு பணக்கார நாடாக மாறும், எல்லாருமே வந்து நம்ம வழிக்கு வருவாங்க, உற்பத்தி அப்படிங்கிறது அமெரிக்காவில் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், அதுக்காக தான் இந்த வரி விதிப்பு செஞ்சிருக்கேன். இந்த மாதிரி சில வழிகள்லாம் ஏற்படும். இன்னைக்கு black monday மாதிரி பெரிய சரிவுலாம் ஏற்பட்டுச்சுல, அதெல்லாம் வந்து மெடிசன் மாதிரி இது எடுத்துக்கிட்டாதான் நம்ம வந்து சரியா வாழ முடியும் அப்படின்ற மாதிரி donald trump சொல்லிட்டு இருக்காரு. donald trump வரி விதிப்பு அதிகரிச்சதுனால சைனா பதிலடியாக அவங்களும் வரி விதிப்பு அதிகரிச்சிருக்காங்க. 34% வந்து அமெரிக்கா மேல விதிச்சிருக்காங்க. இன்னும் பல்வேறு நாடுகள் வரி விதிப்பை அதிகரிக்கிறதுக்கான பேச்சுல வந்து ஈடுபட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, சில நாடுகள் நாங்க வரி விதிப்பு செய்ய போறது கிடையாது, அது மட்டும் இல்ல எங்களுடைய வரி விதிப்பை நாங்க குறைச்சிக்கிறோம் அப்படிங்கிற முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கு நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அந்த நாடுகள் பெரும்பாலும் சின்ன சின்ன நாடுகளாக இருப்பாங்க. வியட்நாம், சிங்கப்பூர் பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு தான், ஆனா அளவுல அது சின்ன நாடு. அதனுடைய பிரதமர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பை வந்து அவர் கண்டிச்சிருக்காரு. ஆனாலும் திரும்பவும் ஒரு தாக்குதலை நாங்க நடத்த போறது இல்லை அப்படிங்கிற முடிவை வந்து அவர் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி இரண்டாக உலகத்தினுடைய அந்த ட்ரேட் அப்படிங்கிறது பிரியறதுக்காக வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு அமெரிக்காவோட சமரசமாக போற நாடுகள், இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட சண்டை போடுற நாடுகள். இப்போ அமெரிக்காவோட சண்டை போடுற நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா புதுசா ஒரு அலையன்ஸை உருவாக்குவாங்க. சிங்கப்பூர் அமெரிக்காவோட சேர்ந்து போறோம்னு சொல்லல, ஆனா புது வாய்ப்புகள் என்னென்னலாம் இருக்கு, நம்மளோட ஒத்து போகிற நாடுகளோட இணைஞ்சு நம்மளுடைய வர்த்தகத்தை உயர்த்துறதுக்காக நாங்க பிளான் போடுவோம்னு சொல்றாரு. அந்த மாதிரி இப்போ அமெரிக்காவை மையப்பட்டு இருந்த அந்த ட்ரேட் அப்படிங்கிறது வெவ்வேறு குழுக்களாக பிரிஞ்சு வெவ்வேறு நாடுகளாக ஒன்றிணைறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் கொஞ்சம் காலமாகும். அதுக்கு முன்னாடி இப்போ உலக நாடுகள் சந்திக்க போற பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க பொருளாதார நிபுணர்கள். ஏன்னா இப்ப அமெரிக்கா வரி விதிப்பு செஞ்சிருக்காங்க, அமெரிக்கா மேல மற்ற நாடுகள் வரி விதிப்பு செய்வாங்க.
இப்போ அமெரிக்காவில் இருக்கிற நிறுவனங்கள்.
எக்ஸ்போர்ட் பண்றதுல பாதிப்பு ஏற்படும், அங்கிருந்து இம்போர்ட் பண்றதுலயும் பாதிப்பு ஏற்படும், உள்நாட்டுல விலைவாசி உயரும். அமெரிக்காவில இருந்து எக்ஸ்போர்ட் பண்றது குறையறதுனால அமெரிக்க நிறுவனங்களுடைய வருமானம் குறையும். வருமானம் குறைஞ்சாங்கன்னா தொழிலாளர்களை வேலையை விட்டு அனுப்புவாங்க. அவங்கள வேலையை விட்டு அனுப்பிச்சாங்கன்னா விலைவாசி உயர்ந்திருக்கிற சூழ்நிலையில அவங்களால வாங்கும் சக்தி குறையும். இப்படி இதனுடைய ரிப்பிள் எஃபெக்ட் அப்படிங்கிறது மற்ற நாடுகளுக்கும் கடத்தப்படும். எப்படி அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கு வருமானம் குறைஞ்சிருச்சுன்னா அவங்க இந்தியாவுக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஐடி போன்ற ப்ராஜெக்ட்ஸை வந்து குறைப்பாங்க, இல்லாட்டி ப்ராஜெக்ட்ஸை கொடுப்பாங்க, அதுக்கான பணத்தை கொடுக்காம நிறுத்துவாங்க. இப்படிப்பட்ட தாக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாடுக்குமே ஏற்படும். இதன் விளைவை எல்லா நாடுகளுமே சந்திப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்தியா போன்ற நாடுகளுக்கு இந்த மாதிரியான ஒரு சரிவிலையும் ஒரு நன்மை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுக்கு 27% வரி விதிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி donald trump சொல்லியிருக்காரு. இப்போ ஆப்பிள்லாம் வந்து சைனாவில மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. சைனாவில இருந்து இறக்குமதி பண்ணணும்னா 34%. இப்போ ஆப்பிள் நிறுவனம் என்ன பண்ண போறாங்கன்னா இந்தியாவில இருந்து ஆப்பிள் போன்ஸை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 7% இங்க வரி வந்து குறைவு அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த மாதிரியான நன்மைகள், தீமைகள், புது உறவுகள் எல்லாமே இந்த ட்ரேட் வார் மூலமாக தொடங்கியிருக்கு. இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து டீகோ நிகழ்ச்சியில பார்ப்போம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.